நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்திலிருந்து தமது வார்டு பகுதிகளுக்கு முறையான திட்டங்கள் செய்து தரவில்லை என்றும் கூட்டணி கட்சியில் இருந்தும் தன்னை அவமதிப்பதாக கூறி காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் வெளிநடப்பு. திண்டுக்கல் மாநகராட்சி கூட்டரங்கில் இன்று மாதாந்திர மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. கொடுஞ்செயல் எதிர்ப்பு உறுதி மொழியுடன் துவங்கிய இந்த கூட்டத்தில் இயல்பு மன்ற கூட்டப் பொருளாக இருபத்தி நான்கு தீர்மானங்களும், அவசர கூட்டப் பொருளாக முப்பத்து ஐந்து தீர்மானங்களும், இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் இரண்டாயிரத்து பதினாறில் குறிப்பிட்ட நாற்பது சதவீத மாற்றுத்திறன் கொண்டவர் என்ற சான்றிதழ் பெற்றுள்ள நபர்களில் ஒருவரை தேர்ந்தெடுத்து மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினராக நியமனம் செய்திட தமிழ்நாடு அமைப்புகள் சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது என்ற சிறப்பு தீர்மானமும் இயற்றப்பட்டது. கூட்டம் துவங்கியவுடன் திண்டுக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கார்த்திக் தனது பகுதியில் முறையான திட்டப்பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என்றும், மாமன்ற உறுப்பினராகவும் கிழக்கு மண்டல தலைவராகவும் உள்ள தன்னை யாரும் மதித்தது இல்லை என்றும், தனது கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள பகுதிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகள் குறித்து அறிவிப்பதில்லை என கூறி மாமன்ற கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தார்.